எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சோமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மந்தால் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. வடக்கு திசை இன்று சூலம். சின்னதாக பால் குடிச்சிட்டு போங்க கொஞ்சமா. இன்றைய திதி நவமி திதி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு அனுஷ நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம், கர்ணம் தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் மீனராசி ரேவதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. ஜோதிட குறிப்பில் வந்து மாசி மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கும் பலன் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சிம்ம ராசிக்கு அதோட தொடர்ச்சி நேற்றுக்கு வந்து பார்த்தோம். இப்போ சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அல்லது வேலையில இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல வருமானம் வந்து உண்டு. ஓகேங்களா? நன்மைகள் அதிகப்படியாக நடக்கும் இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அந்யோன்யம் ஒற்றுமை அப்படிங்கிற அமைப்பு வந்து சின்னதா குறையும் அதுல. ஓகேங்களா? கருத்து வேறுபாடு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. இவங்களால அவங்களுக்கு நன்மை, அவங்களால இவங்களுக்கு நன்மை அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதனாலே கூட ஈகோ சம்பந்தப்பட்ட இஷ்யூ வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதா வாகன விபத்தோ அல்லது அவமானமோ இந்த மாசி மாசத்துல ஏற்படும். அதனால கவனமாக இருக்க வேண்டும். உங்களோட குலதெய்வத்தை ரொம்ப இறுக்கி பிடிச்சுங்க. ஓகேங்களா? ஏன்னா சிம்மராசி கடந்த இரண்டு ஆண்டுகளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறையுது அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். வீடு வாசல் சொத்து சுகம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக வரும் அவங்களுக்கு. திருமணம் நடக்குமா சார் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு? ஏன்னா இப்போ ஆல்ரெடி சனி பகவான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. காதலிக்கிறவங்க காதல் கைகூறத்துக்கான வாய்ப்பும் நிச்சயமாக ஏற்படும். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு தந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களோட தந்தை தொழில் செய்யக்கூடிய ஆசைகள் வந்து அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அதுவும் உணவு சார்ந்த தொழில் அல்லது பயணம் சார்ந்த துறை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான், டிராவல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வந்து வரும். ஆனா இருந்தாலும் தந்தையோட இவங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான் வரும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும்தான். ஓகேங்களா? உங்களோட தந்தை வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து உண்டு. அடுத்தது உங்களோட மாமியார் அல்லது உங்களோட தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழிலில் குறுக்கு வழியில முன்னேறதுக்கான அமைப்பு தேடுவீங்க. அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆல்ரெடி வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல யோசனை கொடுக்கறதுக்கு தான் கண்டச்சனி அஷ்டம சனியில வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது தொழிலில் நீங்க வந்து குறுக்கு வழியை நாடுறது அல்லது வந்து ஏமாத்துறது அந்த மாதிரி செயல் செஞ்சீங்கன்னா இன்னும் கஷ்டங்கள் அதிகமாக வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாசி மாசத்துல உங்களோட மாமியாரை பொறுத்த வரைக்கும் தன் உடல் நலத்துல வந்து அக்கறை செலுத்த வேண்டும். அல்லது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து கொடுக்கும் மாமியாரை பொறுத்த வரைக்கும். அடுத்தது உங்களோட கூட பிறந்த அண்ணன் அக்கா அல்லது உங்களுக்கு மருமகன் மருமகள் இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாசி மாசத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேட்காமலே எல்லாத்துக்கும் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அண்ணனா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், மருமகளா இருக்கட்டும், மருமகனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அட்வைஸ் செய்யக்கூடிய காலம்தான். ஏன்னா உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு இருக்கிறாரு, அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தானம் தர்மம் பண்றது சிறப்பு, புண்ணிய காரியங்கள் அதிகமாக செய்யறது நல்லது. அவங்களுக்கு வந்து நீண்ட தூர பயணமோ அல்லது அவங்களோட பாக்கியம், அவங்களுக்கு வந்து இப்ப திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து அதிகமாக இருக்கு. உங்களோட அண்ணன் அக்கா அல்லது மருமகன் மருமகளுக்கு அந்த மாதிரி அமைப்புகள் வந்து உண்டு. புண்ணிய தலத்துக்கு வந்து நீராட செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து உண்டு. அதே மாதிரி ஆஹ் பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். பதவி உயர்வுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது வெளிநாட்டு யோகம் எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு யோகம் தடை ஏற்படும். சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாசத்துல வந்து ஒரு தடை தாமதம் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சந்திரன், அவர் வந்து கேதுவோட சாரத்துல வந்து இருக்கிறனால தடை தாமதம் உண்டு. புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு புதிய மா பர்மனன்ட் மார்க்கரை வந்து வாங்கிங்க. உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. எழுதும் போது உங்களோட கோரிக்கையை வந்து நினச்சிக்கிட்டு வந்து எழுதுங்க, நிச்சயமாக நிறைவேறும் தொண்ணூறு நாட்களுக்குள்ளார. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு.
விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. இந்த எண்கள்லாம் காமனானதான். உங்களுக்கு உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான மொபைல் நம்பர் வச்சிருந்தாவே நீங்க வாழ்க்கையில வெற்றியாளலாம் மாறிடலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.